ஹாய் அன்பு தானே எல்லாம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில இருக்கிற சோத்துப்பாளைங்கிற ஒரு ஊர்ல தான் இருக்கோம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கணும். ஆனா என்னமோ இது யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. எனக்கே ஒரு நண்பரோட ஒரு செய்தினாலதான் இந்த கோயில் தெரிஞ்சு இன்னைக்கு அவசர அவசரமா கிளம்பி வந்தோம். ஏன்னா இடிக்க போறேன்னு சொன்னதுனால சோழர் காலத்து கோயில இடிக்கிறாங்கன்னா நமக்கு மனசு எப்படி இருக்கும். ஆனா வந்து பார்த்தா தெரியுது, ஓகே ரொம்ப சிதலம் அடைஞ்சிருந்ததுனால இந்த கோயிலை இடிச்சு புதுப்பிக்க போறாங்க. ஆனா என்னதான் புதுப்பிச்சாலும் சோழர் காலத்து கோயில் மாதிரி வருமாங்கிறது நமக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியுமான்னு தெரியல. கண்டிப்பா அந்த மாதிரி வந்தா மன மகிழ்ச்சியா இருக்கும். இது ஒரு ஆயிரங்காலத்து சிவன் கோயில், சோழர் காலத்து சிவன் கோயில். எந்த அளவுக்கு கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. நான் வந்து பார்த்ததுமே இன்னும் கோயிலுக்குள்ள போல. ஏன்னா வெளி தோற்றங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதலம் அடைஞ்சு பயங்கரமா பயங்கரமா சிதவடைஞ்சிருச்சு. ஒரு வருத்தமா தான் இருந்தது. ஆனா இதை புதுப்பிக்க போறாங்க கவர்மெண்ட்னு மன மகிழ்ச்சியா இருக்கு. ஊர் மக்களும் கவர்மெண்ட்டும் சேர்த்து புதுப்பிக்க போறாங்களா என்ன. ஆயிரம் காலத்துக்கு மேலான இந்த கோயிலை இப்பதான் அதுக்கான நேரம் வந்திருக்குங்கிறப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேரம் வரணுங்கிறது நமக்கு இப்பதான் தெரியுது. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா தனித்தனி மண்டபங்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா முருகருக்குன்னு ஒரு தனி மண்டபம். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த முருகர் சிலையில பாத்தீங்கன்னா 6 முகங்கள் கொண்ட முருகர் சிலைங்க. நான் பார்த்ததே கிடையாது. நீங்க யாரும் பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. 1000 காலத்து ஒரு பழமையான கோயில்ல 6 முகம் கொண்ட ஒரு முருகர் சிலை. அந்த முருகருக்குன்னு ஒரு தனி மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபம் பாத்தீங்கன்னா சுத்தமா இன்னைக்கு இடிஞ்சு ஒண்ணுமே இல்லாம இருக்கு. அந்த முருகர் சிலை, செங்காலச்சம்மன் கோயில், இவங்க இந்த சிலைகள்லாம் எடுத்து தனியா வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கு. இந்த கோயில் இப்படி இருக்கிறத நினைச்சு வருத்தப்பட்டாலும் இன்னும் ஒரு சில வருடங்கள்ல இந்த கோயில் வந்து புதுப்பிக்க போறாங்களாம். அடுத்த மாதம் இந்த கோயிலோட வேலையை ஆரம்பிக்க போறாங்க. நல்ல வேளை நம்ம முன்னாடியே வந்து இந்த காணொலியும் எடுத்துட்டோம். இது புதுப்பித்ததுக்கு அப்புறம் வந்து நம்மளால அந்த காணொலியை எடுத்து போடுவோம். நம்மளால முடிஞ்ச வேலைகளையும் கூட இந்த கோயில்ல முடிஞ்சா நாங்க செய்வோம். ஏன்னா வெறுமனையா பார்த்துட்டு போறது எங்க வேலை கிடையாது. கண்டிப்பா பார்ப்போம் வாங்க. இந்த கோயில்ல வந்து ஐயா வந்து அதாவது ஒரு 6-7 தலைமுறையா ரங்கராஜன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம். அதாவது சிவன் கோயில் காவலாளியா அவருக்கு பேரு. அது உள்ள சுரங்கம்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் தான் நம்ம போய் இன்னைக்கு பார்க்க போறோம். இங்க இருந்து சுரங்கம் வந்து பெரிய கோயிலுக்கு போகுதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோயிலோட அமைப்பே பாத்தீங்கன்னா ஒரு திகில் கலந்த ஒரு பயங்கரமா இருக்கு. போய் பார்ப்போம் வாங்க. வாங்க உள்ள வாங்க போய் பார்ப்போம். இந்த கோயிலை பத்தின டீட்டெயில வந்து இந்த கோயில்ல கிட்டத்தட்ட ஒரு 6-7 தலைமுறையா வந்து ஒருத்தர் தான் காவல்காரரா இருக்காராம். அதாவது அவங்க பரம்பரையில வந்தவங்க. அந்த ஐயா ரங்கராஜுங்கிற ஐயாவை தான் நம்ம மீட் பண்ண போறோம். வாங்க பார்ப்போம். ஐயா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரங்கராஜ். அதாவது இந்த சிவன் கோயிலோட காவலாளின்னே சொல்றாங்க இங்க. இது என்ன சிவன் கோயில்னு கேக்குறீங்களா? சோழர் காலத்து மிகப்பெரிய, சோழர் காலத்தோட ஒரு 1000 வருடம் கடந்த ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில். ஏன் அந்த கோயில் பேர் என்ன? இங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
இந்த கோயில் பேர் வந்து கைலாசநாதர் சிவன் கோயில். நாங்கள் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து ஒரு 1000 ஆண்டு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, தாத்தா முன்னாடில இருந்து இந்த கோயிலை நீங்க தான் பாத்துக்கிட்டே வரீங்க.
இது ஆமாம் ஆமாம், 3 3 4 5 தலைமுறையாக பார்த்துட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட 5 தலைமுறையா அந்த கோயிலை வந்து இவங்க அதனாலதான் காவலாளின்னு பேர் வச்சிருக்காங்க.
பரம்பரையாக பார்த்துட்டு இருக்கோம்.
பரம்பரையாக பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த கோயில் என்ன சிறப்பு? ஏன் இந்த கோயில் வந்து இந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு? அப்பையிலேருந்து எப்படியா
அப்போலேருந்து தான் இருக்குது. இப்போ தான் புதுப்பிச்சு இப்போ கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க.
கட்ட ஆரம்பிக்க போறாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குமா இது? நம்ம மறுபடியும் புதுப்பிச்சு
மகிழ்ச்சி. 18 பெட்டி கிராம பிரிவு சேர்ந்த கோயில்.
சேர்ந்த கோயில், 18 பட்டி கிராமத்தை சேர்ந்த கோயில். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். நான் இந்த அளவுக்கு சேதமடைஞ்ச ஒரு கோயிலை பார்த்ததே கிடையாது. ஏன்னா முற்றிலுமாவே சேதமடைஞ்சிருச்சு. இன்னைக்கு பரவாயில்ல, அதை எடுத்து இன்னைக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இந்த கோயிலை புதுப்பிக்க போறாங்க. நம்ம இதை புதுப்பிச்சதுக்கு அப்புறமா வந்து இதை வீடியோவா வந்து மறுபடியும் நம்ம காணொலி போடுவோம், கண்டிப்பா பாருங்க. ஐயா ரொம்ப நன்றியா இதை பத்தி சொன்னதுக்கு.
நன்றி.
கண்டிப்பா அந்த கோயில் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் நாங்க கண்டிப்பா வந்து பாக்குறோம். ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருந்து பெரிய கோயிலுக்கு சுரங்கம் போகுதுன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்போம் வாங்க. சொல்லுங்க ஐயா.
இங்கேருந்து சுரங்கம் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு இருக்கு.
தஞ்சாவூர் பெரிய கோயில் இந்த இடத்துல இருந்துங்களா ஐயா? ஆனா ஓப்பன்ல இருந்தது, அதுக்கப்புறம் மூடி வச்சிருக்காங்க.
ஆமாம், முன்னாடி வந்து ஓப்பன்ல அப்போ 3 மன்னர் காலத்தில் 3 வருஷம் யாரும் திறக்கப்படவில்லை
மூணு நாள் யாரும் அதுக்கப்புறம் திறக்கல. ஆனா இங்க இருந்து அங்க போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க.
போது சொல்கிறாங்க.
இங்க இருந்து அவ்வளவு தூரம், கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் இருக்குல்ல கூட இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கூட 30 கிலோமீட்டர்
30 கிலோமீட்டர் கிட்ட வரும் இங்க இருந்து நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு. ஆனா இங்க இருந்து சுரங்கம் போகுது, கண்டிப்பா போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளவு மிக பழமையான ஒரு பெரிய கோயிலா இருக்கு, மிகப்பெரிய ஒரு சிவன் கோயிலா இருக்கு.
மன்னர் காலத்தில் கட்டினது.
மன்னர் காலத்துக்கு சோழர் கால மன்னர் காலத்து கோயில் தான் இது.
ஆமாம்.
ஓகே, பார்ப்போம். ஐயா ரொம்ப நன்றி. இந்த கோயிலே ஒரு சிறப்பு. அதாவது சோழர் காலத்து ஒரு மிக சிறந்த ஒரு கட்டுமான கலையும் ஒரு சிற்ப சிலையும் இருக்கிற கோயில் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா முருகருக்குன்னு ஒரு தனி மண்டபம் இருக்கு. அந்த மண்டபம் இப்ப இடிஞ்சு எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. ஆனா அதுல இருக்கிற சிலையை எடுத்து வெளியில வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 6 தலை கொண்ட முருகருங்க. 6 தலை கொண்ட முருகரை நான் பார்த்ததே கிடையாது. நானும் கிட்டத்தட்ட முருகர் பக்தன் தான். ஸோ நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்லை 6 தலை கொண்ட முருகர். பார்க்கவே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்தது பார்க்கவே. ஸோ நீங்க யாராவது வெளியில இந்த மாதிரி முருகர் 6 முகம் கொண்ட முருகர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்லுங்க, சரிங்களா? இந்த கோயிலை பார்த்ததும் எனக்கு ஒரு விதமான சந்தோஷம் இருந்தாலும் கூட ஒரு விதமான வருத்தம். 1000 காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் 2023, கிட்டத்தட்ட 1000 வருடங்களை கடந்தும் இன்னைக்கு இந்த கோயில் இப்படி தான் இருக்கு. ஆக்சுவலாக இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க ஊர் மக்களும் நம்ம கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் அந்த கோயிலை வந்து புதுப்பிக்க போகிறாங்களா. அதை நினைச்ச கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா பார்த்ததும் ஒரு வருத்தம் ஆயிடுச்சு, சிவன் கோயில் வந்து இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சிவன் கோயிலுங்கிறத விட நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டு கோயிலாக இருக்கும். ஸோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, இதை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. முன்னாடி ரெண்டும் வந்து கோபுரங்கள் இருந்திருக்கணும். இன்னைக்கு அந்த கோபுரங்கள், அதாவது முன்வாசல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நுழைவாயில், அது இருந்திருக்கணும். அது இருந்ததுக்கான தடயங்கள் இருக்குது. ஏகப்பட்ட மண்டபங்கள் இருந்திருக்கு. அதாவது ஒரு கோயில்னா ஏகப்பட்ட மண்டபம் இருக்கும், முருகருக்கு, தட்சிணாமூர்த்திக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி மண்டபங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருந்து எல்லாமே சிதலம் அடைஞ்சு சிவன் கோயில் கோபுரம் மட்டும் இன்னைக்கும் கல் மாதிரி நிற்கிது. இங்கே பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இது 1000 வருடங்களை கடந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கல்வெட்டுகளும் இருக்குது இதில். அந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படிக்க முடியல, ரொம்பவும் சதலம் அடைஞ்சிருக்கு. எவ்வளோ நுண்ணுறவர்கள் வந்து படித்து பார்த்துருக்காங்க, ஆனால் முடியல. ஓகே, இதை கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த மறுபடியும் இதே வீடியோவை மிக மகிழ்ச்சியோட போடுவோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.